டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நாம தண்ணிக்குள்ள கடந்து சாவோம், கண்டுக்க மாட்டாங்க. தண்ணி இல்லாம வறட்சியில சாவோம், கண்டுக்க மாட்டாங்க. புயல்ல சாவோம், கண்டுக்க மாட்டாதுங்க. நாம கடை வாங்கி மக்களுக்கு கொடுக்குற காசை நாங்க கொடுத்த காசுன்னு கூச்ச நாச்சம் இல்லாம பொய் சொல்லு இந்த கும்பல். யார் யார் மேல எப்போ எப்போ என்னென்ன ஊழல் நடந்துச்சு, ஊழல் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு, அவங்க கட்சியில சேர்ந்த பிறகு என்ன மாறுச்சு அப்படின்னு வச்சு பிரிச்சு மேய்ஞ்சிருக்கு இந்தியா டுடே. மோடிக்கு சொத்து இல்ல, சொத்து இல்ல, சொத்து இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதானியுடைய அத்தனை சொத்தும் மோடி இது. அதானிக்கு சுரங்கம் வாங்கி கொடுக்குறாரு, அதானி கடனை தள்ளுபடி பண்றாரு, அதானிக்கு தான் இலங்கையில போய் மின்சாரத்திற்கான அத்தனை மின்சார விற்பனைக்கான சகலதையும் அதானி பேர்ல வாங்குறாரு. எப்படி அப்படி ஒருத்தனுக்கு இவ்வளவு பண்றாருன்னு நினைச்சா கடைசியில பார்த்தா அது மோடி சொத்துன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சட்டமன்றத்துல வெளிப்படையா பேசியிருக்காரு. வணக்கம் தோழர்களே. தேர்தல் வரப்போகுதுன்னு எப்படி கண்டுபிடிப்போம்? பிரச்சாரமா இருக்கும், பயங்கரமான நலத்திட்டங்கள் இருக்கும், அப்படி இப்படின்னு கொடியை கட்டுவாங்க, மேடை போடுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, இதெல்லாம் வச்சு தேர்தல் வரப்போகுதுன்னு கண்டுபிடிச்சுக்கலாம். ஆனா இதை விட சிம்பிளா ஒரு வழி இருக்கு, நான் சொல்லவா? நம்ம மோடிஜியும் அமித்ஷாஜியும் தமிழ்நாட்டுக்குள்ள குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்கும் வராத இந்த கும்பல் உள்ளூருக்குள்ள டென்ட் அடிச்சு உட்காந்துச்சுன்னா தேர்தல் வரப்போகுதுன்னு அர்த்தம். இதுல இன்னொரு வேலை என்னன்னா, நாம தண்ணிக்குள்ள கடந்து சாவோம், கண்டுக்க மாட்டாங்க. தண்ணி இல்லாம வறட்சியில சாவோம், கண்டுக்க மாட்டாங்க. புயல்ல சாவோம், கண்டுக்க மாட்டாதுங்க. நாம கடை வாங்கி மக்களுக்கு கொடுக்குற காசை நாங்க கொடுத்த காசுன்னு கூச்ச நாச்சம் இல்லாம பொய் சொல்லு இந்த கும்பல். ஆனா இந்த கும்பலுக்கே இன்னைக்கு அடி விழுந்திருக்குன்னா பாருங்களேன். அமித்ஷா நாலாம் தேதி அஞ்சாம் தேதி தமிழ்நாட்டுக்கு வரதா இருந்துச்சுலங்க, ஏன் வரல? திடீர்னு அமித்ஷாவினுடைய அத்தனை விஷயங்களும் ரத்தாயிருக்கு. அமித்ஷா வரமாட்டாரு, ரத்து செய்யப்பட்டிருக்கு அமித்ஷாவுடைய நிகழ்ச்சி. ஏற்கனவே ஆறு தடவை தமிழ்நாட்டுக்குள்ள ஓடிட்டாரு மோடி. துணைக்கு அமித்ஷா வரதா இருந்துச்சு, ரெண்டு நாள் பிரயாணம். இப்ப பார்த்தா ரத்து, தெரிச்சு ஓடுறாப்புல அமித்ஷா. அவரை காணவே முடியலங்க. தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்காராம். எதுக்குடா வம்பு, இவங்கிட்ட போய் சிக்கி சீரழியுமா அப்படின்னு நினைச்சு தமிழ்நாட்டுக்குள்ள எவ்வளவு முக்குனாலும் ஓட்டு கிடைக்காதுன்றதை யோசிச்சு அவர் வரவே இல்லைங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்ம மோடி வாஷிங் பவுடர் நிர்மா அப்படின்னு மோடி பவுடர் வித்துட்டு இருக்கிறாங்கல்ல, அப்படி லேசா தொளிச்சு ஊற வச்சோம்னா மொத்த கரையும் போயிடும். நீ எவ்வளவு ஊழல் பண்ணாலும். அவ்வளவு பயங்கரமான வாஷிங் மிஷினும் பவுடரும் வச்சிருக்கிறது தான் நம்ம மோடி. சிக்கி சீரழிஞ்சிருக்காருங்க.
இந்தியால இருபத்தி அஞ்சு எதிர்கட்சி தலைவர்களை தான் கட்சியில சேர்த்த பிறகு அது வரைக்கும் சேர்ற வரைக்கும் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருந்த இந்த மோடி இருபத்தி மூணு பேருக்கு எந்த ஊழலும் இல்லைன்னு சிபிஐ தன் வழக்கை ரத்து செய்திருக்கிறது, கேஸ முடிச்சு வச்சிருக்கு. இப்ப புரியுதுங்களா? இது சாதாரண மெஷின் இல்லைங்க, மாய மந்திர மாயாஜால வாஷிங் மெஷின். எவ்வளவு கரா இருந்தாலும் உள்ள போட்டா பளிச்சுன்னு மிஸ்டர் கிளீன் அப்படின்னு வெளியே வருவாங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் நார் நாரா வச்சு கிழிச்சிருக்கு. யார் யார் மேல எப்போ எப்போ என்னென்ன ஊழல் நடந்துச்சு, ஊழல் குற்றச்சாட்டு சொல்லப்பட்டுச்சு, அவங்க கட்சியில சேர்ந்த பிறகு என்ன மாறுச்சு அப்படின்னு வச்சு பிரிச்சு மேய்ஞ்சிருக்கு இந்தியா டுடே. இதுல என்னன்னா மோடி கும்பல் கதறிட்டு இருக்கு, ஒன்னொன்னா வெளியே வந்துட்டு இருக்கே தேர்தலப்ப அப்படின்னு. ஏற்கனவே கையும் களமா சிக்கி அசிங்கப்பட்டு நிக்குதுல மோடி கும்பல். அதுதாங்க எஸ்பிஐ தேர்தல் பத்திரம். அதுல எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி ஜெயிச்சு வச்சு அப்படி மொத்தமா சுரண்டி வச்சிருக்குல்ல, அது அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டாங்கல்ல. இடியில கேஸ் போடப்பட்ட பலரிடமிருந்து காசு வாங்கியிருக்காங்கல்ல. அதுவும் குறிப்பா மணிஷ் சிசோடியாவும் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலும் எந்த வழக்குல கைது செய்யப்பட்டாங்களோ அந்த வழக்குல அப்ரூவரா மாறின ஒருத்தன் பல கோடி ரூபாய் மோடிக்கு கொடுத்திருக்கான். எப்படி அவன் ஒரு குற்றவாளி உன்கிட்ட காசு வாங்கியிருக்கிறாங்களே எப்படி? அமித்ஷா தான் நேரடியா அதை வாங்கியிருக்காரு. அமித்ஷாவை பிடிச்சி உள்ள வச்சு கேட்கணும்ல. ஆனா அமித்ஷா கிட்ட போனா எல்லாம் மாயமா மறைஞ்சிரும், கரையெல்லாம் போயிரும்ல. இன்னைக்கு சிக்கி சீரழிஞ்சு அசிங்கப்பட்டு நிக்குதுங்க இந்த கும்பல். தங்களை ஊழலற்றவர்களாக தொடர்ந்து முன் வச்சுட்டே இருந்துச்சு இந்த காவி கும்பல். நாங்களாம் மிஸ்டர் கிளீன், மோடியுடைய ஆட்சியில ஊழலே கிடையாது, மோடிக்கு குடும்பமா குட்டியா எதுவுமே கிடையாது போதான் ஒரு பலீர்னு ஒரு பதிலை அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லியிருந்தார். என்ன சொன்னார் தெரியுமா? மோடிக்கு சொத்து இல்ல, சொத்து இல்ல, சொத்து இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதானியுடைய அத்தனை சொத்தும் மோடி இது, இத பிஜேபியில இருக்கிற ஒருத்தர் என்கிட்ட சொன்னாருன்னு அவரு சட்டமன்றத்துல பேசினதுதான் ரொம்ப கடுப்பாயிடுச்சு இந்த கும்பலுக்கு. நமக்குமே யோசனை இருக்கும், என்னடா அதானிக்கு அத்தனை துறைமுகம் கொடுத்துட்டாரு, அதானிக்கு சுரங்கம் வாங்கி கொடுக்குறாரு, அதானி கடனை தள்ளுபடி பண்றாரு, அதானிக்கு தான் இலங்கையில போய் மின்சாரத்திற்கான அத்தனை மின்சார விற்பனைக்கான சகலதையும் அதானி பேர்ல வாங்குறாரு, எப்படி அப்படி ஒருத்தனுக்கு இவ்வளவு பண்றாருன்னு நினைச்சா கடைசியில பார்த்தா அது மோடி சொத்துன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் சட்டமன்றத்துல வெளிப்படையா பேசியிருக்காரு. அந்த கடுப்புல தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஒவ்வொன்னா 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 அசிங்கப்பட்டுட்டு இருக்குங்க. ஏற்கனவே கட்சிக்குள்ள போற இடத்துலலாம் தள்ளு முள்ளாயிட்டு இருக்கு, குடுமையை பிடிச்சி உருண்டுகிட்டு இருக்கு கட்சிக்குள்ள இருக்கிற ஆளுங்க. பிஜேபி ஏத்து பிஜேபியே நிக்குதுங்க. வேட்பாளரை அறிவிச்சாலும் தெரிச்சு ஓடுதுங்க குஜராத்ல. கூட்டணி கட்சிக்காரங்களா ஐயோ இவங்களோட இருந்தா நம்மளை கொன்னு முழுகிடுவாங்கப்பா அப்படின்னு கூட்டணி கட்சிகள் அத்துக்கிட்டு ஓடுது. இப்படி எல்லா வகையிலும் அடி வாங்கின இந்த கும்பல் இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்கு பயப்படுது. ஏன்? தமிழ்நாட்டுல முப்பத்தொன்பது தொகுதியும் திமுக வெல்லும் என்பது அவங்களுக்கு புலனாய்வுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்ல தெரிஞ்சு போச்சு. இப்ப புலனாய்வுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்ல தெரிஞ்சதுனாலதான் இங்க நம்ம உசுரை கொடுத்து கத்தி ஒன்னும் ஆகாது சாமி, இந்த பயலுக திருந்தவே மாட்டானுங்க தமிழ்நாட்டு பயலுக, காவிகளுக்கு ஓட்டே போட மாட்டானுங்க. இந்த பயல்கள்கிட்ட உட்காந்து முக்குறதுக்கு நம்ம வெளியே வடக்கங்கிட்ட போய் பேசினோம்னா நாலு ஓட்டாவது தேரும்னு தன்னுடைய பயணத்தை அமித்ஷா ரத்து செய்திருக்கிறார். ரத்து செய்ததுக்கு பின்னாடி ஏராளமான கதை இருக்கு. இங்க கர்நாடகத்துல உட்காந்து இப்ப பேச்சுவார்த்தை நடத்தி மக்களை திரட்டி, பா சண்டை போடாதீங்கப்பா, வீணா போயிரும், பன்னெண்டு தொகுதிப்பா அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்சிட்டு கிடக்குறாரு அமித்ஷா. குஜராத்ல ஒரு பக்கம் கெஞ்சி காலில் விழுந்துட்டு இருக்காரு. கூட்டணிகள்கிட்ட கெஞ்சி கதறி கதவு திறந்து வச்சிருக்கேன், ஜன்னல் திறந்து வச்சிருக்கேன்னு அடிச்சு விடுறாரு. ஆக மொத்தம் அமித்ஷா மிரண்டு போய் இருக்கிறார், பயந்து போய் இருக்கிறார். தமிழ்நாட்டுல ஒண்ணுமே தேராதுன்னு தெரிஞ்சு போச்சு. நாம தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் ஒத்த ஓட்டு பாஜகன்னு புரிஞ்சுக்கிட்டாரு அவரு. இது அவர் புரியறதுக்கு பெரிய காரணம் என்ன தெரியுங்களா? உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டு. அதனாலதான் யோசிச்சிருக்காரு. மோடி தான் ஆறு தடவை போயிட்டார்ல, ஒண்ணுமே ரிசல்ட் வராத தொகுதிக்கு ஆறு தடவை மோடி போயிட்டாரு, இனி நம்ம போய் என்ன பண்ண போறோம்னு நினைச்சிட்டாரோ என்னமோ, வருகிற தன்னுடைய பயணத்தை ரத்து செய்கிறார். இவர் என்ன நினைச்சாருன்னா, தென் மாவட்டங்கள் முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்ய காத்திருந்தார். கூட்டணி கட்சிகளுக்கும் பிஜேபி கட்சிக்காரங்களுக்கும் தென் மாவட்டத்துல ஒரு பயங்கர சுற்றுப்பிரயாணம் செய்யணும்னு நினைச்சார். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இவங்களுக்கு என்ன நினைப்புன்னா, தென் மாவட்டத்துக்குள்ள நம்ம வளர்ந்துட்டோம், கொஞ்சம் ப்ரெஷர் போட்டோம்னா ஒன்னு ரெண்டு இடத்துக்கு வந்துடலாம், ஒன்று தேனியில வந்துடலாம், விருதுநகர்ல வந்துடலாம், திருநெல்வேலியில வந்துடலாம், அதெல்லாம் ஒரு கன்னியாகுமரியில வந்துடலாம், ஒரு நாலஞ்சு தொகுதியாவது நமக்கு கிடைச்சிரும், அமித்ஷா வந்து பேசினார்னா அது கிடைச்சிரும் அப்படின்னு நினைச்சாங்க. அதெல்லாம் மண்ணள்ளி போட்டாச்சு. அந்த காவி கும்பலுக்கு நம்ம ஒண்ணு சொல்றோம், நீ எவ்வளோ முக்குனாலும் தமிழ்நாட்டுக்குள்ள உன் பருப்பு வேகாது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அரசியல் அறிவுள்ளவர்கள். இதோட என்ன தெரியுங்களா, கடைசியில இவங்க வராம போனோடனே annamalai ஆடிட்டாராம். ஐயோ, ஒன்னு ரெண்டு ஓட்டாவது கிடைக்கும், இந்த பெருசுங்களும் வரலன்னா சுத்தமா ஓட்டு போயிருமே, நம்ம கொடுத்த பில்டப் எல்லாம் மொத்தமா அடியாகி போயிருமேன்னு annamalai கதறிட்டு இருக்காராம். எப்பயா வருவீங்கன்னு கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்காராம். வர்றேன் வர்றேன் வெயிட் பண்ணு அப்படின்னு அமித்ஷா அடிச்சுட்டு ஓடி போயிட்டாராம். பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடி இருக்காரு அமித்ஷா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த வாஷிங் மிஷின் மேட்டர்ல சிக்கி சீரழிஞ்சிருக்கு இந்த காவி கும்பல். அமித்ஷா கூச்சலாச்சாலமா நாலு நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, என்னவா, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் ஊழல்வாதிகள் யாராக இருந்தாலும் தயவு தாட்சணியம்ல அரெஸ்ட் பண்ணுவோம். முதல்ல ஒன்னைய தூக்கி உள்ள வைக்கணும்யா, முத ஒன்னை தூக்கி உள்ள வைக்கணும், மோடியை தூக்கி உள்ள வைக்கணும், annamalai யை தூக்கி உள்ள வைக்கணும். அம்புட்டு ஃப்ராடுத்தனம் பண்ணி வச்சிருக்கீங்க, அம்புட்டு திருட்டுத்தனம் பண்ணி வச்சிருக்கீங்க, மொத்தமா மொல்ல மாதிரித்தனம் பண்ணி வச்சிருக்கீங்க. முதல்ல உங்களை பிடிச்சதான் உள்ள போடணும், ஆட்சி மாறட்டும் உங்களுக்கு எல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அதுல அமித்ஷா சொல்றாரு ஊழல்வாதிகளை தூக்கி உள்ள போடுவாராம். இவங்க பண்ண ஊழலை விடையாங்க பிஎம் கேர் ஊழல் பாத்தீங்களா? பிஎம் கேர் ஃபண்டுன்னு கொரோனா காலத்துல கோடிக்கணக்கில் அடிச்சு பாக்கெட்ல போட்டுக்கிட்டானுங்க. அஞ்சு ரூபா மக்களுக்கு செலவழிக்கல. அந்த ஃபண்டை வந்து நம்ம கேட்கக்கூடாதான், ஏன்னா அது தனியார் ஃபண்டா. தனியார் ஃபண்டுக்கு எதுக்கியா பிரைம் மினிஸ்டர் ஃபண்டுன்னு பேர் வச்சிங்க?
அது வைக்கலாமா? பிஎம் ஃபண்டுனா என்னது, பதில் சொல்லுங்க அப்படின்னு நம்ம அடிச்சு கேட்டா ஆர்டிஐல கேட்க முடியாது, எங்க கிட்ட கணக்கு கேட்க முடியாது, நாங்க சொல்ல முடியாதுன்னு ஒரு ஊழல். அது ஆயிரக்கணக்கான கோடி. வியாபம் ஊழல்னு ஐம்பத்தேழு பேர் மர்மமான முறையில செத்தாங்க. டீச்சர் வேலைக்கு போலீஸ் வேலைக்குன்னு காசை வாங்கி குமிச்சானுங்க. அதே மாதிரி பெரிய பெரிய டாக்டர் படிப்புக்கு அதுக்கு இதுன்னு காசு வாங்கி குமிச்சானுங்க. இந்த ஊழல் தான் வியாபம் ஊழல். இந்த ஊழல்ல ஐம்பத்தேழு பேரை இதுவரை எப்படி செத்தாங்கன்னே தெரியாம மர்மமான முறையில செத்துருக்காங்க, சினிமா படம் மாதிரி. அந்த வேலையை பார்த்தது காவி கும்பல் தான். அப்புறம் பங்கஜ் முண்டையினுடைய முட்டாய் ஊழல், நிலக்கரி ஊழல், நாற்கரச்சாலை ஊழல், பொது பங்குகளை வித்து தின்ன ஊழல், எஸ்பிஐல தேர்தல் பத்திரம் வாங்கின ஊழல், இப்படி ஊழல் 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 உள்ள போனா மொத்தம் ஊழலும் இந்த கும்பல் தான் செஞ்சிருக்கு. நாம பேசாம இருக்கனால இவங்க பூரா யோகியங்க மாதிரி நினைச்சிட்டானுங்க. இதுல இந்த கும்பல் செஞ்ச இன்னொரு முக்கியமான வேலை என்ன தெரியுங்களா? இடிய, ஐடிய, சிபிஐ பயன்படுத்தி ஆட்களை மிரட்டி கட்சிக்குள்ள சேர்க்கிற வேலையை பார்த்துச்சு. கட்சிக்குள்ள வந்துட்டானுங்கன்னு வச்சுக்க, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவனுக்கு நல்ல மரியாதையான ஒரு பதவி கொடுத்து அவன் மேல இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் இல்ல அப்படின்னு கோர்ட்ல போய் இவங்களே சொல்லிடுவாங்க. அவன் சேர்றதுக்கு முத நாள் சாயந்தரம் வரைக்கும் பேசியிருப்பானுங்க, ஊழல் குற்றச்சாட்டு உள்ளவே, ஊழல்வாதி ஊழல்வாதி ஊழல்வாதின்னு. அவன் அந்த கட்சியில சேர்ந்த அடுத்த நிமிஷமே புனிதன் ஆயிடுவான். புனிதனான பிறகு அவன் மேல இருக்கிற வழக்கெல்லாம் அரசாங்கம் விட்டு கொடுத்துரும், தள்ளுபடி பண்ணிடும். இப்படி இந்த கடந்த பத்து ஆண்டுகள்ல மட்டும் இருபத்தைந்து முக்கியமான கட்சிகளினுடைய தலைவர்களை பிடிச்சிருக்கான். அந்த முக்கியமான கட்சி தலைவரும் கட்சியை பிரிச்சுக்கிட்டு போயிருக்காங்க கொஞ்சம் பேர், கட்சியை உடச்சுக்கிட்டு கொஞ்சம் பேர் எம்எல்ஏ கூட போயிருக்காங்க, கொஞ்சம் பேர் நேரடியா போய் பிஜேபியில சேர்ந்திருக்காங்க. எல்லா வேலையும் நடந்திருக்கு. இந்த சேர்ந்த உடனே இந்த கும்பல் ஃபுல்லா புனிதர்கள் ஆயிடுச்சு. எப்படி தெரியுமா? ஏன்னா மோடி தான் மந்திரம் வச்சிருக்காரு. அவர் வாஷிங் மிஷின் பவர்ஃபுல்லான வாஷிங் மிஷிங்க, எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடிக்கு வாங்கின வாஷிங் மிஷின். அப்புறம் அது நல்லா துவைக்காதான் என்ன, நம்ம பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்துக்கு வாங்கினதே துவைக்குது. அவர் எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடிக்கு வாங்கின வாஷிங் மிஷின் போட்டு முடிச்சு விட்டுருதுங்க. அதுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போனாரே அஜித் பவாரு, சிவசேனாவை பிரிச்சுட்டு போனார் பாருங்க ஏக்நாத் ஷிண்டே. இவங்க பூரா நல்லவங்களாயிட்டாங்க. திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து போனாரே சுவந்த் அதிகாரி, அவரெல்லாம் புனிதர் ஆயிட்டாரு. பாபா சித்திக்கு, ஹசன் முர்ஷிப்பு, பாவனா காவாலி, நவீன் ஜிண்டாலு, இப்படி லிஸ்ட் பெருசாயிட்டே போகுது. இவங்களெல்லாம் என்ன பண்றாங்க தெரியுமா? முதல் நாள் வரைக்கும் குற்றச்சாட்டு சொல்லிட்டே இருக்கிறாங்க, நீ ஒரு ஊழல்வாதி, நீ ஒரு ஊழல்வாதின்னு. உள்ள சேர்ந்த பிறகு பாத்தீங்கன்னா இந்த ஊழல்வாதிகள்லாம் புனிதர்கள் ஆகிறாங்க, மந்திரிகள் ஆகுறாங்க, பெரிய பெரிய எம்பி ஆகுறாங்க, மத்திய அமைச்சர் ஆகுறாங்க, எல்லா வேலையும் ஆகுது. எப்படி ஜி இதெல்லாம்? ஊழல்வாதினா யார் ஊழல்னாலும் ஊழல்வாதி தானே. அதை எப்படி உங்ககிட்ட வந்த மாத்திரம் புனிதர்கள் ஆகுறாங்க? இதுல போக மாட்டேன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்க வரலங்க, நாங்க போக மாட்டோம், உங்ககிட்ட வர முடியாது. மணிஷ் சிசோடியா யாருன்னா ஆம் ஆத்மி கட்சியினுடைய துணை முதல்வரா இருந்தவர், என் கழுத்தை அறுத்துட்டு செத்தாலும் ஜாவனை ஒழிய பிஜேபியில் சேர மாட்டேன்னு இன்ன வரையும் ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு உள்ள கிடக்குறாரு, ஜாமீனே கிடையாது. திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி கூட பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டை கோர்ட்ல சொன்னார், ஞாபகம் இருக்குங்களா?
இந்த இடி என்னை விசாரிக்கணுன்ற போர்வையில என்னை மிரட்டி பிஜேபியில சேரு, கொங்கு மண்டலத்துல உன்னை பெரிய ஆளாக்கிடுறோம் அப்படின்னு என்னை மிரட்டினாங்க, கட்சியில சேர சொன்னாங்க அப்படின்னு அவர் சொன்னார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஏன்னா அவர் வந்து கோர்ட்லயே அதை வந்து இதா பதிவு பண்ணாரு, பிரச்சனையா பதிவு பண்ணாரு. அப்போ இவங்களை பூரா மிரட்டி அவங்க மேல கேஸை போட்டு அவங்கள உருட்டி கட்சியை விட்டு நீக்கி அவங்க மேல இருக்கிற ஊழல் குற்றச்சாட்டெல்லாம் பயங்கரமா மேடை மேடைய பேசி ஒரு கட்டத்துக்கு மேல இவர்களை புனிதமாக்கிடுவாங்க. பிஜேபியில சேர்ந்த அடுத்த செகண்ட் அவர்கள் புனிதமாயிருவாங்க. இந்த ஃப்ராடுத்தனத்தை சுத்தமா பர்டிகுலரா எந்தெந்த வருஷம் யார் யார் போனாங்கன்னு மொத்த லிஸ்டும் அவுட் பண்ணியிருக்கு. இது ஆல்ரெடி நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். ஆனா ஆதாரப்பூர்வமா மொத்த லிஸ்டையும் வெளி வெளிப்படுத்தியிருக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ். இது இன்னும் பெரு பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே எஸ்பிஐ ஊழல்ல மாட்டிட்டாரு, தேர்தல் பத்திர ஊழல்ல. இன்னைக்கு இந்த மாதிரி மொத்தமா ஊழல்வாதிகளை உள்ள சேர்த்துக்கிட்டு அவங்க மேல கேஸ ஃபுல்லா எடுத்து விட்டுட்டாரு. இப்படி ஒன்னொன்னா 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 சிக்கி சீரழிறானுங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, ஆஹ் தேர்தல் முடிகிற வரையும் கூட தாங்காது இந்த கும்பல்லாம். அடிச்சு மக்கள் ஓட விடுவாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.